வணக்கம் நண்பர்களே. நடிகர் விசி கணேசனுக்கு சிவாஜி பட்டத்தை சூட்டியவர் யார்? ஆ எம்.ஆர். ராதா, ஆ கருணாநிதி, இ அண்ணா, ஈ பெரியார். இவங்க நாலு பேர்ல யார் நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க. Count down start. 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1. Okay, விடையை பார்ப்போமா? இ பெரியார் தான் சரியான விடை. இது உங்களுக்கான கேள்வி. உங்களுக்கு பெரியாரை பிடிக்குமா பிடிக்காதான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.